السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. وقال نبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, முஸ்லிம்களும் சிறுபான்மையினரும் நமது நாட்டிலே பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு ஒரு எதிர்ப்பு குரல்களையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இது. யதார்த்தமாகவே இஸ்லாமிய மார்க்கம் அது தோன்றியதிலிருந்து இன்று வரை பல்வேறு சோதனைகளையும் அதற்கு எதிரான சிந்தனைகளையும் சந்தித்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான போராட்டங்களையும் அது எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. இந்த போராட்டங்களுக்கான முன் உதாரணமாக நாம் குர்ஆனிலே பல நபிமார்களின் வரலாறை பார்க்கலாம். செய்தனா கலீமுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயல்களுக்காக வேண்டி ஃபிர்அவுனிடத்தில் போராடினார்கள். அவர்கள் அங்கே சிறுபான்மையினராக இருந்தார்கள், அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை ஃபிர்அவுனுடைய கொடும் பிடியிலிருந்து விடுவிக்க அவர்களின் போராட்டம் குர்ஆன் பேசுகிறது. செய்தனா இப்ராஹிம் கலீலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷிர்க்குக்கு எதிராக போராடினார்கள். அவர்கள் ஷிர்க்கை ஒழிப்பதற்கு அந்த ஊர் மக்களால் வணங்கி வந்த சில சிலைகளை உடைத்து அதற்கான போராட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். இன்று கூட சுபகுடைய தொழுகையிலே செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு மிக அழகாக துல்லியமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதிலே அந்த சிலை உடைக்கப்பட்ட பிறகு கேட்கிறார்கள், யார் இப்படி செய்தது என்று. மன் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா, நம்முடைய இந்த தெய்வங்களை கொண்டு இந்த காரியத்தை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். உடனே அங்கு இருந்த மக்கள் சொல்கிறார்கள், சமிஇனா ஃபத்தன், ஒரு இளைஞரை குறித்து நாம் கேள்விப்பட்டோம், ஒரு இளைஞனை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவர் பெயர் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிறது, அவர்தான் இதை செய்திருப்பார் அப்படின்னு மக்கள் சொன்னாங்க.
மேலான பெரியவர்களே, வரலாறு மிக நீண்ட நெடியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன்னால கொண்டு வரப்பட்டாங்க. அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அவர் சொன்னார், ஏன்ட்டு ஏன் கேட்குறீங்க, இந்த ஒரே ஒரு இது மட்டும் நிறுத்தப்பட்டிருக்கல, அதுகிட்ட கேளுங்கன்னு சொன்னார். வரலாறு நீண்ட நெடியது. மேலான பெரியவர்களே, நமக்கான பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, என்றைக்கும் நமக்கு எதிராக ஏதேனும் சதி வலைகள் பின்னப்பட்டால் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது ரொம்ப அறிய வேண்டிய ஒன்று. இப்பொழுது கூட எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த பெயர்ல, அந்த அந்த மறு அந்த சீரமைப்புங்கிற பெயர்ல, வாக்காளர்களுடைய மறுசீரமைப்புங்கிற பெயரில் ஒரு திட்டங்கள் இப்பொழுது ஒன்றிய அரசின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டு அது நேற்றிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நாம் அதிலே உஷாராக இருக்க வேண்டும். அந்த ஃபாரத்தை ஃபில்லப் பண்ணுகிற போது அதிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்ன என்பதை ஒரு முறைக்கு பல முறை பார்த்து கொள்ள வேண்டும். ஆவணங்கள் எதுவும் நாம் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை. போட்டோவை மாத்திரம் ஒட்ட வேண்டிய அவசியம் இருந்தால் ஒட்ட வேண்டும். நாம் மற்றதெல்லாம் படித்து பார்த்து கையெழுத்து போட வேண்டும். இந்த விழிப்புணர்வினுடைய அடையாளம் அதுதான். கைர். அப்ப இப்படியான போராட்டங்கள் நாம பார்க்கிறோம் இல்லையா? இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய போராட்டத்தை அல்லாஹ் குறிப்பிடும் போது அவர்கள் ஒரு இளைஞன் என்று அந்த ஊர் மக்கள் ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க. அவர் யாரோ ஒரு சின்ன வயசு பையன் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் அல்லாஹ்விடத்திலே ஒரு தனி ஒரு சமுதாயமாக பார்க்கப்படுகிறார். தனி நபர். ஒட்டுமொத்த உலகத்துல ஒரு நபரை ஒரு கூட்டமாக பார்ப்பது என்பது கிடையாது. அவர் ஒரு ஆள் தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா ஒரு தனி நபர்ன்னு சொல்லல. இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், அவர் ஒரு உம்மத்தாகவே இருந்தார். அப்படின்னா ஒரு உம்மத்தை சேர்ந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய செயல்பாடுகளை தனி நபராக அவர் செய்து முடித்தார். அதான் அந்த போராட்டங்கள், ஷிர்க்குக்கு எதிராக, குஃபுருக்கு எதிராக, கொடுங்கோல் மன்னன் நம்ரூதுக்கு எதிராக அவர்கள் செய்த அந்த போராட்டங்கள். எல்லா காலத்திலேயும் பொலிட்டிஷியன் வழியாக வரக்கூடிய அந்த எதிர்ப்புகளும் அந்த சிந்தனைகளும் நாம் சந்தித்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்போ நாம் இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கென ஒரு ஒரு பாலிசி வைத்திருக்கிறார் இல்லையா? என்ன பாலிசி அப்படின்னா, நெருப்புன்னா சுடணும். எங்கேயாவது நெருப்பு சுடலை அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது யதார்த்தம். அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இயற்கையான ஒரு தன்மைகள் என்னன்னா, நெருப்பிலே சுடும் தன்மை இருக்கும், தண்ணீரிலே அதை மூழ்கடிக்கும் தன்மை இருக்கும், எந்த பொருளை போட்டாலும் இப்படி அந்த தன்மைகளில் இருக்கும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த போராட்ட குணம் அல்லாஹுக்கு பிடித்ததினால் அவன் தன்னுடைய சட்டத்தையே மாற்றினான். என்னவென்றால், நெருப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நெருப்பை அல்ல, நெருப்பு குண்டத்தை அல்லாஹு தாலா பூங்காவனமாக மாற்றினான். அப்படி யாருக்கும் மாத்தல.
அப்படி யாருக்கும் அல்லாஹ் மாற்றல. முத முதலில் மாற்றப்பட்டது அவர்களுக்குத்தான். காரணம், அவர் அல்லாஹுக்காக போராடினார். அல்லாஹ் அந்த போராட்டத்தை கபூல் செய்ததன் அடையாளம் அவர்கள் போய் விழுந்த அந்த நெருப்பு குழி என்பது அப்படியே பூந்தோட்டமாக மாறியது. அதுபோல பெண்களுக்கு குழந்தை பெறக்கூடிய வயது என்பது என்ன? ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள்தான் அவர்களுடைய அந்த அந்த பீரியடு காலங்கள் முடியும் முன்புதான் குழந்தைக்கான வாய்ப்பு. ஆனால் இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தன் சட்டத்தை மாற்றி அவர்களின் துணைவியார் சாரா அம்மா அவர்களுக்கு தொண்ணூறு வயதுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். ஏன்னா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்கணும், அவர் மூலமாக பல்வேறு நபிமார்கள் துனியாவுக்கு வரணும். அப்போ ஒரு பக்கம் நபிமார்களின் வருகைக்காக சாரா அம்மாவிற்கு அல்லாஹ் தன்னுடைய சட்டத்தை மாற்றினான். நாற்பத்தஞ்சு வயதிற்குள் குழந்தை பிறக்கும் என்கிற உலக நீதி அல்லாஹ் மாற்றி தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வயதில் அல்லாஹ் அவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கிறான். இன்னொரு பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய போராட்டம் அல்லாஹுக்கு பிடித்ததால் அவர்களுக்காக தன் சட்டங்களை அல்லாஹ் மாற்றி தருகிறான். ஒரு நல்ல ஒரு விஷயம் நமக்கு தெரியுது என்னண்டா, நாம அல்லாஹுக்காக சமூக நலனை முன்னிறுத்தி ஒரு வார்த்தையை, ஒரு ஒரு எடுப்பை நாம முன்னெடுத்தால், ஒரு நகர்வை நாம முன் வைத்தால் அல்லாஹ் நமக்காக அவனுடைய பாலிசியை மாற்றிக்கொண்டு நமக்கு உதவுகிறான் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்த செய்தி. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் என்னங்க, அதாவது குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய வரலாறுகள் இந்த உம்மத்திற்கான பெரும் படிப்பினை தானே. போராட்டங்களும் நமக்கு எதிரான விஷயங்களை நாம பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க வேண்டியதில்லை. அதாவது தனி நபர், எனக்கு ஒருவர் ஏதேனும் எதிராக வலை பின்னுகிறார் என்றால் அது என்னோடு முடிந்து போகும். ஆனால் உலகம் உள்ளவரை வாழ இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டம், அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய கூட்டம், அதுபோல அவர்களை சார்ந்த சிறுபான்மையினர், அவர்களுக்கு எதிராக ஏதேனும் ஒரு ஒரு சதி வலைகள் பின்னப்படுகிற போது நாம நமக்கு என்னன்னு இருக்க முடியாத. இஸ்லாம் அப்படி சொல்லலையே. இஸ்லாம் என்ன சொல்கிறது? நம்மை கடந்து சமூகத்திற்கான நலனிலும் அக்கறை செலுத்த வேண்டும் என்று தான் சொல்கிறது. இப்படி பார்த்தால் ஹதரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூக மக்களை அல்லாஹுக்காக வேண்டி போராடி அழைத்து சென்றார்கள். அல்லாஹு தண்ணீரிலே பாதையை அமைத்தான். இன்னைக்கு இந்த பாம்பன் பாலம் என்று சொல்றோமே, கடலிலே போடப்பட்ட பாதை, இதுவெல்லாம் பெரிய இன்ஜினியர்களை கொண்டு மிகப்பெரிய அந்த இரும்பு தூண்களை கொண்டு கட்டப்படுகிறது. அப்பொழுது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவால் அந்த செங்கடலில் அடித்தார்கள். பனிரெண்டு பாதைகளை அல்லாஹ் பிளந்து கொடுத்தான். இது பொய் அல்ல, நிஜம். குர்ஆன் சொல்கிறது.
அப்படியானால் போராடுகிற நிலை நம்மிடத்தில் இருந்தால், நான் சொல்வது வாள் எடுத்து அல்ல, வார்த்தைகளை எடுத்து போராடுவது. அப்படி நாம் போராடுகிற போது அல்லாஹ் நமக்கு பாதைகளை இலகுவாக்குகிறான். அவனுடைய பாலிசியை மாற்றி நமக்கு வாழ்க்கையின் நிலைகளை மாற்றி தருகிறான். நபி அவர்கள் சொல்வார்கள், அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் ஐந்த சுல்தானின் ஜாகிரின். ஜிஹாதுகளிலே மிகச்சிறந்த ஜிஹாத், போராட்டங்களிலே மிகச்சிறந்த போராட்டம் வாளெடுத்து போராடுவதல்ல, அதை மார்க்கம் ஆதரிக்கிறதும் இல்லை. வாளெடுத்து போராடுவதை, பிறரை கொன்றோ அல்லது காயப்படுத்தியோ போராடுவதை மார்க்கம் பெருசாலாம் வரவேற்கலை. அது ஒரு சிச்சுவேஷன் வந்தா, ஒரு நிர்பந்தம்னு வந்தாதான் அதை பத்தி பேச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அதேவா வந்து ஒரு பேச தொழிலாக வச்சிருந்தாங்க? இல்லை, ஒரு நிர்பந்தம் வந்துச்சு, சில போர்களை மேற்கொண்டார்கள். மற்றபடி நபியினுடைய குணங்களால் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் நிறைய. அப்ப நபி சொன்னாங்க, ஜிஹாதுகளிலே போராட்டங்களிலே மிகச்சிறந்த போராட்டம் என்ன தெரியுமா? அநியாயக்கார அரசரிடத்தில் ஹக்கை பேசுவது, உரிமை போராட்டங்களை எடுப்பது என்பது ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. வல்ல நாயன் நம்மை விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய, அதுபோல நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குர்ஆனின் மூலமாக படிப்பினைகளை பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.